கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிபரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் தேவனுடைய வார்த்தையை தியானிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம். அங்கு சொல்லப்பட்ட ஒரு சம்பவத்தை குறித்து நாம் கொஞ்ச நேரம் அதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். பிரியமானவர்களே, அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது, ஜெப வேளையாகிய 9ஆம் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்திற்கு போனார்கள். அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்கிறவரிடத்தில் பிச்சை கேட்கும்படி நாடோறும் அவனை அலங்கார வாசல் எனப்பட்ட தேவாலய வாசல் வைப்பார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்கிற பேதுருவை யோவானை அவன் கண்டு பிச்சை கேட்டான். பேதுரு யோவானும் அவனை உற்று பார்த்து, எங்களை நோக்கி பார் என்றார்கள். அவன் அவர்களிடத்தில் ஏதாயிலும் கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. அவன் குதித்தெழுந்து நின்று நடந்தான். குதித்து தேவனை துதித்து கொண்டு அவர்களுடைய கூட தேவாலயத்தில் பிரவேசித்தான். இந்த சம்பவத்தை குறித்து தான் நாம் இன்று தியானிக்க போகிறோம். பிரியமானவர்களே, இங்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், எருசலேமிலே அலங்கார வாசல் என்கிற ஒரு வாசல் உண்டு. அந்த வாசல் அண்டையிலே ஒரு மனிதனை சுமந்து கொண்டு வருகிறார்கள். அந்த மனிதனை குறித்து நாம் இங்கு வாசிக்கும் பொழுது, அவன் பிறப்பிலே சப்பானியாய் பிறந்தவன், கால்கள் விளங்காதவன், அவனால் நடக்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு மனிதனை அங்கு சுமந்து கொண்டு அந்த வாசல் அண்டையிலே கொண்டு வந்து வைக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், அவன் அங்கு வருகிறவரிடத்தில் பிச்சை கேட்டால் அங்கு ஆலயத்திற்கு ஜெபத்திற்கு அங்கு வருகிறவர்கள் அவனுக்கு ஏதாவது கொடுப்பார்கள். அவனுக்கு கொடுக்கும் பொழுது அதை வாங்கி கொண்டு அவன் அதை தன் கையில் வைத்துக் கொள்வான். பின்னே அவனை கொண்டு வந்தவர்கள் அவனை தூக்கி கொண்டு போவார்கள். தூக்கி கொண்டு போய் அவன் கையில் இருக்கிறதை அவர்களிடத்தில் கொடுத்து விடுவான். வைத்துவிட்டு அதில் பிழைப்பு நடத்தி வந்தான். அவனுக்கு அதில் நல்ல வருமானமும் அவனுக்கு உயிர் வாழ வேண்டிய அளவுக்கு, அவனுக்கு அதன் வாழ வேண்டிய அளவுக்கு ஏதாவது அவனுக்கு கிடைக்கும். அதை சாப்பிட்டு கொண்டு வந்தான்.
அவன் சாப்பிட்டு உயிர் வாழ்ந்து கொண்டு வந்தான். அப்படிதான் அவனை அன்றைக்கும் அங்கு ஜெபம் நடந்து கொண்டிருக்கிற அந்த 9ஆம் மணி நேரத்திலே அங்கு அவனை தூக்கி கொண்டு வந்து அந்த அலங்கார வாசல் அண்டையிலே கொண்டு வைத்தார்கள். அந்த நேரத்தில் தான் அங்கு ஆலயத்துக்குள் போகும்படியாக பேதுருவும் யோவானும் அங்கு கடந்து வருகிறார்கள். கடந்து வருகிற அந்த நேரத்திலே அவன் அங்கு பிச்சை கேட்டுக்கொண்டிருக்கிற அந்த மனிதனை கண்டார்கள். கண்டு பிரியமானவர்களே, கண்ட பொழுது அந்த மனிதன் இவர்களை பார்க்கிறான். யாரை? பேதுருவை யோவானையும் பார்க்கிறான். பார்க்கும் பொழுது பார்த்து வழக்கம் போல அவன் பிச்சை கேட்கிறான். அந்த நேரத்திலே பேதுரு யோவானும் அவனை உற்று பார்த்து, நீ நசரேயனாகிய இயேசுவின் நாமத்திலே எழுந்து நட என்று சொல்லுகிறான். வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசுவின் நாமத்திலே எழுந்து நட என்று சொன்னான். சொன்ன மாத்திரத்திலே அவன் குதித்து எழுந்து அவன் கைகளை பிடித்து தூக்கி விட்டார்கள். அவன் குதித்து எழுந்து சுகம் பெற்றவனாய் தேவனை துதித்து மகிமைப்படுத்தினான் என்று வசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, பாருங்கள், ஒரு மனிதனுடைய பிறப்பு, அந்த பிறப்பே வேதனைக்குரிய ஒரு பிறப்பாக இருந்தது. அவன் பிறக்கும் பொழுதே தாயின் கர்ப்பத்திலிருந்து வெளிவந்த உடனே அவன் சப்பானியாய் பிறக்கிறான். அப்போதே அவனுக்கு வேதனை. சிறு வயதிலிருந்தே தாய் தகப்பன்மாருக்கு அவன் வேதனையாய் இருந்தான். அவனுக்கு நடக்கும், அவன் நடக்கிற நேரத்திலே அவனால் நடக்க முடியாது. அவனை தூக்கி சுமந்து கொண்டுதான் தெரிய வேண்டும். சிறு வயதிலிருந்தே அவன் சப்பானியாய் பிறந்தவன். ஆனால் பிரியமானவர்களே, இப்படி சப்பானியாய் பிறந்த ஒரு மனிதனை அவனை வீட்டிலே வைத்து அவனுக்கு வேண்டிய ஆகாரத்தை கொடுத்து அவனை பராமரிக்கும் எண்ணம் அவனுடைய உறவினர்களுக்கோ பக்கத்திலே உள்ளவர்களுக்கோ யாருக்கும் இல்லை. ஆனால் அவனை கொண்டு ஏதாவது செய்ய வேண்டும், தன்னுடைய வாழ்க்கை சப்பானியா இருக்கிற ஊனத்தை கொண்டு, அவன் ஊனமாயிருக்கிற அவனை கொண்டு அந்த ஊனம் மற்றவர்களுக்கு உதவியாக வேண்டும் என்று மற்றவர்கள் நினைத்தார்கள். இவனை வைத்து ஆலயத்திலே கொண்டு வைத்தால் இவனுடைய பரிதாப நிலையை பார்த்து மற்றவர்கள் இவனுக்கு ஏதாவது உதவுவார்கள். அந்த உதவுகிற அந்த பணத்திலே நாம் அதை வாங்கி கொண்டு நாம் சம்பாதித்து விடலாம் என்று நினைத்தார்கள். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, அவனை தூக்கி கொண்டு வர அவர்கள் தீர்மானித்தார்கள். நடக்க முடியாமல் சப்பானியாயிருக்கிற அந்த மனிதனை தூக்கி கொண்டு வந்து ஆலயத்திலே கொண்டு வந்து வைக்கும்படியாக அவர்கள் தீர்மானித்தார்கள். அவனுக்கு உதவி செய்யவோ இல்லை அவனை பராமரிக்கவோ அவர்களுக்கு எண்ணமில்லை. அவன் சப்பானியா இருக்கிறான். அந்த சப்பானியா இருக்கிற அவனுடைய அந்த ஊனத்தை கண்டு அவனை இனி நாம் இதற்காக உபயோகப்படுத்தலாம், நம்முடைய வாழ்க்கையிலே பண தேவைகளுக்காக நாம் வசதியாய் வாழும்படியாக நாம் இவனை பயன்படுத்தலாம் என்று அவர்கள் அவனை தூக்கி கொண்டு வர தீர்மானித்தார்கள். அப்படி அவனை தூக்கி கொண்டு வந்து தினந்தோறும் ஆலயத்தின் வாசலண்டிலே கொண்டு வைப்பார்கள். அவன் பிச்சை கேட்பான், அவனுக்கு மற்றவர்கள் உதவி செய்வார்கள். அந்த உதவியை வைத்து அவனுக்கும் கொஞ்சம் கொடுத்து இவர்களும் வாழ்ந்து வந்தார்கள். பிரியமானவர்களே, நம்ம கூட இருக்கிற உறவினர்கள், பக்கத்து வீட்டுக்காரர்கள், ஒருவேளை நான் என்ன நினைக்கிறேன் என்றால் தாய் தகப்பன்மாராய் கூட இருக்கலாம். இவர்கள் இவனுடைய ஊனத்தை தனக்கு சாதகமாக்கி கொண்டார்கள். அவனை தூக்கி சுமக்க அவர்கள் தீர்மானித்தார்கள். எதற்காக என்றால் தங்களுடைய பிரயோஜனத்திற்காக. அவனிடத்திலிருந்து ஏதாவது பெற்றுக்கொள்ளலாம் என்று அவர்கள் தீர்மானித்து அவனை சுமக்க நினைத்தார்கள். ஆனால் ஆலயத்து வருகிற இரண்டு பேர், தேவனை சுமந்து வருகிற இரண்டு பேர், அவர்கள்தான் பேதுருவும் யோவானும். தேவனை சுமந்து வருகிற பேதுருவும் யோவானும் அவர்கள் தேவனை தரித்தவர்களாய் அங்கு ஆலயத்திற்கு வருகிறார்கள். அவர்கள் இந்த மனிதனை பார்த்தவுடனே அவர்களுக்கு ஒரு பாரம் உண்டாகிறது. இவனை பார்த்தவுடனே அவர்களுடைய இருதயத்தில் ஒரு பாரம். இவன் பிச்சை கேட்டுக் கொண்டிருக்கிறான், இவன் நடக்க முடியாதவன், இவன் எவ்வளவு பாடுபடுவான் என்கிற எண்ணம் அவர்களுடைய இருதயத்திலே உண்டானது. இவனை எப்படியாவது இவனுக்கு ஒரு சுகத்தை கொடுக்க வேண்டும் என்று தங்களுடைய இருதயத்திலே தீர்மானித்தார்கள். அதுதான் அவர்கள் அவனை பார்த்து உற்று பார்த்து சொன்னார்கள், எங்களிடத்தில் வசதி இல்லை, பணம் இல்லை, பொருள் இல்லை உனக்கு தருவதற்கு, உனக்கு உதவுவதற்கு எங்களுக்கு ஒன்றுமில்லை. ஆனால் எங்களிடத்தில் ஒன்று இருக்கிறது, எங்களிடத்தில் ஒருவர் இருக்கிறார். அவருடைய சாநித்தியம் எங்களிடத்தில் இருக்கிறது, அவருடைய அபிஷேகம் எங்களிடத்தில் இருக்கிறது. அதுதான் தேவனுடைய நாமமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவருடைய நாமமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உன்னை சப்பானியா இந்த இடத்திலே கிடக்கிற உன்னை எழுப்பி விட அந்த நாமத்திற்கு முடியும் என்று சொல்லி, என்னிடத்தில் தருவதற்கு வெள்ளியும் பொன்னும் இல்லை, ஆனாலும் அதை விட உயர்ந்தது அதைவிட உயர்ந்தது ஒன்று எங்களிடத்தில் இருக்கிறது. அதுதான் இயேசு கிறிஸ்துவின் நாமம். அவனை உற்று பார்த்து அவனுடைய கைகளை பிடித்து தூக்கி விட்டார்கள். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே எழுந்து நட என்று சொன்ன மாத்திரத்திலே வசனம் சொல்லுகிறது, அவன் குதித்து எழுந்து நடந்து சென்றான் என்று வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. தேவனை தரித்தவர்கள், தேவனை சுமந்தவர்களாய் திரிகிறவர்கள், அவர்கள் ஒரு மனிதனை பார்க்கும் பொழுது அவர்கள் யோசிக்கிறதே வேறு விதமாக. அவனுக்குள்ளாக அவனுடைய பாரத்தை அறிகிறவர்கள் அவனுக்கு ஒரு சுகத்தை கொடுக்க வேண்டும், அவனை தூக்கிவிட வேண்டும் என்று நினைக்கிறது தேவனை அறிந்தவர்கள். ஆனால் தேவனை சுமந்து கொண்டு வந்த பேதுருவும் யோவானும் இப்படி நினைத்தார்கள். அவன் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவர்கள், ஒருவேளை அவனுடைய தாய் தகப்பன்மார் சகோதரர்களாக இருக்கலாம், அவர்கள் சுமக்க நினைத்தது இவனிடத்திலிருந்து ஏதாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று. ஆனால் தேவனை அறிந்த, தேவனை சுமந்து கொண்டு வந்த பேதுரு யோவானும் அவனிடத்தில் ஏதாவது கிடைக்க வேண்டும் என்று அல்ல, அவனிடத்திலிருந்து ஏதாவது பெற்றுக்கொண்டு நாம் வாழ்ந்து விடலாம் என்று அல்ல, தங்களிடத்தில் இருக்கிற நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தை அவனுக்கு கொடுத்து அற்புத சுகத்தை அவன் அடையும்படியாக, அற்புத சுகத்தை அவன் அடையும்படியாக அவனை தூக்கி விட்டார்கள். இயேசுவை சுமந்தவர்கள் அவனை தூக்கிவிட நினைத்தார்கள். மற்றவர்கள் அவனை தூக்கி சுமந்து கொண்டு வந்தார்கள், அவனிடத்திலிருந்து ஏதாவது பெற வேண்டும் என்பதற்காக. இயேசுவை சுமந்தவர்கள் அவனை தூக்கிவிட நினைத்தது அவன் மற்றவர்களைப் போல வாழ வேண்டும் என்பதற்காக. ஹல்லேலூயா. இதுதான் தேவனை சுமக்கிறவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள அடையாளம். ஹல்லேலூயா. தேவன் இந்த வசனங்களாலே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.